PSS குழுவிற்கும் குளோபல் புத்தா குழுவிற்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய குளோபல் புத்தா குழுவினருக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் லாக்டவுன் பீரியடில் பத்ரிஜியின் செய்தியை பற்றி இங்கு உரையாட வந்திருக்கிறேன், பேச வந்திருக்கிறேன். அதில் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்புகள் நம் வாழ்வின் நோக்கம், கண்கள், குரு என்ற மூன்று தலைப்பு. முதலில் வாழ்வின் நோக்கத்தை, எதற்காக வந்துள்ளோம் என்பதை பற்றி பேசுவோம். நம் ஒவ்வொருவரும் இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு நோக்கத்தோடு தான் வருகிறோம். பிறப்பே ஒரு நோக்கத்தை நிறைவேற்றதான். என்ன நோக்கம்? கர்மாவை, நமக்கு ஏற்கனவே இருந்த கர்மாவளை கழிக்கிறதுக்காக இங்க வரோன்ற நோக்கம்தான். இது பொதுவாக எல்லாராலையும் சொல்லப்படுவது, எல்லாருக்கும் தெரிந்தது. எல்லாரும் இப்ப அதை உணர்றதுக்கு இன்னொரு தடவை சொல்ல வேண்டியது. சில பேர் உணராம இருக்கலாம் இல்லையா? நோக்கம் அது நிச்சயம் இருக்குது எல்லாருக்கும். பிறப்பெடுக்கிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது இருக்கு. அதுல இருந்து நம்ம எப்படி மீள்றதுன்றத சொல்றதுக்கு தான் இந்த நோக்கம்ன்றதுடைய தீவிரத்தை. அது இல்லாம எதுவும் இல்லை. வாழ்வே ஒரு நோக்கத்தை நோக்கித்தான் வந்திருக்கிறது. வாழ்வுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது என்றால் அப்புறம் நோக்கம்ன்றது எவ்வளவு தீவிரமானது என்று தெரிந்து கொள்ளுங்கள். நாம சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் ஏன் எதுக்காக நம்ம ஏதாவது நினைச்சிருப்போமா? ஆனா எவ்வளவோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை உட்காந்தி ஒரு மறுபரிசீலனை செய்து பார்த்தா நமக்கு அது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, ஏன் நடக்கவில்லை, எதற்கு நடக்கவில்லை என்பது புரியும். எந்த ஒரு செயலை செய்தால் அந்த விளைவுகள் எப்படி இருக்கும், அதனால் அது நடக்கவில்லை அப்படின்றதும் புரியும். அப்ப நோக்கம்ன்றது நம்மை அறிந்தோ அறியாமலோ நம்ம வாழ்க்கையில நடந்துக்கினே இருக்கு. அந்த நோக்கம் நம்மளை அதுக்கு அழைச்சிக்கும் போது, அது அந்த நேரம் வரும்போதுதான் அது வெளிப்படுதுன்றதை நம்ம பிதாமகா அருமையா சொல்றாரு. அதுக்கு அவருக்கு நம்ம எவ்வளவு கடன் பட்டாலும் கைமாறு கூட செய்ய முடியாத ஒரு விஷயம் அது. அவர் சொல்றாரு, அவரு வந்து ஆத்மாவுடைய இயல்பை பத்தி அவர் தெரிஞ்சுக்கினது அவரது 33வது வயசுல தானா. அப்ப பாருங்க, அங்க ஒரு நோக்கம் வெளிப்படுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மெயினான நோக்கத்துக்கு இந்த சின்ன சின்ன நோக்கங்கள் ஒரு முத்து மாலையில ஒவ்வொரு முத்துங்கள் சேர்ந்தாதான் ஒரு மாலைன்ற மாதிரி ஒவ்வொரு சம்பவங்கள்ல மூலமா நம்மளை மெயின் நோக்கத்துக்கு அழைச்சிக்கின்னு போகுதுன்றது. அப்ப வந்து அந்த 33 வருஷம் 1980ல அலகாபாட்டு அவங்க அம்மாவுடைய பெரிய சகோதரர், இவர் மூத்த மாமாவுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. ராமச்சந்திர ராவ்னு அவர் பேர். அவர் வீட்டுக்கு போயிருக்கும் போது அங்க இவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. அவருக்கு சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணி பண்ணும்போது இவர் மேல இருந்து பாக்குறாரு, மயக்க மருந்து கொடுக்குறாங்க அவங்க. அதை அங்க தனியா பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, இது ஆத்மா, நாம இது உடல், நமது உடல், ஆத்மா வேறு உடல் வேறுன்றது அப்போ அவர் தெரிஞ்சுக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அது சொல்லிட்ட பிறகு அந்த அந்த நோக்கம் அங்க வெளிப்படுதுன்றத அவர் புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ வந்த நோக்கம் என்ன, நம்மளது என்னன்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவரை பேட்டி காண்றவர் வந்து கேட்கிறாரு, உங்க வாழ்வின் நோக்கத்தை நீங்க எப்ப தெரிஞ்சுக்கணுங்க? அதுக்கு பத்ரிஜி சிரிச்சுக்கினே சொல்றாரு, என் வாழ்வின் நோக்கம் எப்பன்றது பால்ல உர குத்துறோம், தயிரா மாறுது. அது எப்ப மாறுதுன்னு சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு இடத்துல மாறுது, அது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா மாறிடும் தயிரா. அது போலதான் தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது தண்ணி வந்து கொதிச்சு நீராவி ஆகுறது எப்போன்னு பாத்தீங்களான்னா, அது 1000 கொதிநிலைக்கு போக போகுதுதான் டக்குன்னு அவ்வளவு நாள் கொஞ்சம் கொஞ்சமா அது அவ்வளவும் ரெடியாயிக்கின்னு இருக்கு அந்த நிலைக்கு வர்றதுக்கு. அந்த பல கொதிநிலைகளை தாண்டி தான் அந்த கொதிநிலை 1000 தாண்டும் போது டக்குன்னு அது நீராவியா மாறிடுது. அப்போ ஒவ்வொரு நோக்கமும் அதனுடைய நேரம் வரும்போதுதான் வெளிப்படும்ன்றதை அங்க வெளிப்படுத்துறார் நம்ம குருஜி. அப்போ நீங்க வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்றது கூட திட்டமிட்டு தான் வந்தீங்களான்னு கேக்குறாங்க அவரை கேள்வி கேட்கிறவர். அதுக்கு அவர் சொல்றாரு, ஆமா, நான் திட்டமிட்டு தான் நான் வந்திருக்கிறேன். எப்படின்னா, நான் வந்து இந்த மார்க்கெட்டிங் துறையில வந்த பிறகு உலகம் முழுக்க பிரயாணம் செஞ்சேன். உலகம் முழுக்க பிரயாணம் செய்யும் போது அந்த சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு எங்க இடம் கிடைச்சாலும் அதை உபயோகிச்சுக்கிற ஒரு பழக்கம் எனக்கு கிடைச்சது. அது எவ்வளவு நல்லதாயிடுச்சு தெரியுமா என்னுடைய தியான பிரச்சாரத்துக்கு பிற்பாடு. அதை அந்த 17 வருஷத்திய ட்ரைனிங்கை நான் என்னுடைய தியான பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி கொண்டேன். எவ்வளவு ஒத்தாசையா இருந்ததுன்னு அத்தை வந்து நெகிழ்ந்து சொல்றாரு அங்க. அப்ப பாருங்க, அவர் ஒவ்வொன்றத்தையும் எவ்வளவு உன்னிப்பாக நோக்கம்ன்றதுடைய தீவிரத்தை உணர்ந்து வாழ்ந்திருக்கிறாருன்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்களன்னா அவர் சொல்றார், என்னுடைய நோக்கமே இசை மூலமா தியானத்தை பரப்புறதுதான். இசையை கத்துக்க ஆரம்பிச்சேன். நான் வந்து என்னுடைய நோக்கம் தியானத்துக்காகத்தான்ற நோக்கத்தோட தான் இசையை பயின்றேன். நான் ஒன்றும் பாலமுரளி கிருஷ்ணா இல்லை. அவர் வந்து பாடுறது வந்து தன்னுடைய ப்ரொஃபஷனலா கருதி செஞ்சார். நான் அவரை மாதிரி இல்லை. நான் என்னுடைய இதுவே வேற. இங்க நாம எத்தை எடுத்து சொல்றோம் செய்யறோன்றது முக்கியம் இல்லை, எத்தை நோக்கி போறோன்றது. நான் ஏன் வந்து இதுல போய் பிறந்தேன், அந்த மகாராஷ்டிரா எல்லையில தான் நான் பிறந்த ஊர். இருக்கிற இடத்தெல்லாம் விட்டு ஏன் அங்க போய் பிறந்தேன்னு பாத்தீங்களான்னா, என்னுடைய பிற்கால வாழ்க்கை தென்னிந்தியாவில் முடிச்சுட்டு வட இந்தியாவை போய் செய்ய வேண்டியதாக இருந்தது. அதற்காகத்தான் அந்த பிறப்புடைய நோக்கம், அதனால அங்க பிறந்திருக்கிறேன் அப்படின்னு எனக்கு காமிக்குது. என்னுடைய குடும்பத்தாரெல்லாம் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அவங்க ஏன் அங்க போனாங்கன்னா, எங்க குடும்பத்துல பிறந்து அவங்கவுங்களுக்கு அங்க ஒரு பிரச்சாரம், அது மாதிரி ஏதோ ஒரு நோக்கத்தோட என் குடும்பத்துல வந்து பிறந்ததுனால அவங்களுக்கு அது அமெரிக்கா போகணுன்ற நோக்கம் இருந்திருக்குது அவங்களுக்கு பிறப்புல, அவங்க அங்க போயிருக்காங்க. இப்படித்தான் எதுவுமே நமக்கு தெரியாததுன்றதுனால நடக்கலன்னு எடுத்துக்க முடியாது, நடந்துக்கினே இருக்கும். நடந்தாலும் நடக்காட்டாலும் நோக்கம் என்பது எங்கும் எல்லாருக்கும் உள்ளது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, நம்ம கல்லீரல், இதயம், கண், மூக்கு, காது, மரங்கள், ராமன், ராவணன், சீதை, இப்படி யாரை எடுத்துக்கினாலும் எந்த ஒரு உயிரினத்துக்கும் எந்த உயிருக்கும் ஒரு நோக்கம் உள்ளது. அதுக்கு நேரம் வரும்போது அது வெளிப்படும். அதுதான் அங்க விஷயம் அப்படின்றார். அப்படின்னு பாத்தீங்களான்னா, இதுக்கு மேல அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு விஷயத்திலும் தீவிரமாக காமிச்சாதான் நமக்கு அந்த இது அது தெரிய வருது. தெரிய வந்தாதான் அது முழுமையாவது உங்களுக்கு சுலபமாக அதை செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது. அப்ப பாருங்க, எந்த ஒரு நோக்கத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் முயலணும். அதை தெரிஞ்சுக்காம இப்ப நம்ம ஏன் நம்ம இப்படி இருக்கோம், எந்த மாதிரி இருக்கோம் சொல்றதை விட, இது எதற்காக நடந்தது, இது நடக்காட்டா எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் ஆராயும் போது நம்ம வாழ்க்கையுடைய நோக்கம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு குறிப்பிட்டு அதுல ஈடுபடுவோம். ஈடுபடும் போது அது சுலபமாக, சீக்கிரமாக, நன்மையாக இப்படி பல தினசுல அது நமக்கு ஒத்தாசை பண்ணும். அததான் அங்க அவர் சொல்றார். ஒரு மரத்துக்கு கீழே உங்களுக்கு பசி எடுத்து அந்த மாமரத்துக்கு கீழே நிக்கிறீங்க, ஒரு மாம்பழம் இருக்கு, உங்க பசிக்குது, அப்போ உங்களுக்கு அது வேணும், தேவைப்படுது. அந்த மரத்தை பார்த்து நீங்க எனக்கு இந்த பழத்தை கூட என் பசி ஆறுறதுக்கு கேட்டீங்கன்னா அந்த மரம் மகிழ்ந்து உங்களுக்கு கொடுக்கும் அந்த பழத்தை. அது கீழே காத்துல அடிச்சு கிடிச்சு மாதிரி உதிர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்க நல்லா இருக்குது பார்க்கவே, இது இத இந்த மாதிரி ஒரு 20 பழத்தை எடுத்துன்னு போய் ஒரு பழம் 10 ரூபான்னு வித்தா அது ஒரு 200 ரூபா கிடைக்கும், சும்மா தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, அந்த மரம் உங்களுக்கு கொடுக்காது, ஒண்ணு கூட கொடுக்காது. அது தடை செய்யற செயலை அது செய்ய ஆரம்பிக்கும். அதனுடைய நோக்கம் உங்களுடைய நோக்கத்தை தெரிஞ்சுக்கணும், அதை தடுக்கிறது தான். உங்களுக்காக கேட்டீங்களன்னா அது கொடுக்க ரெடி. நீங்க அதுல இருந்து எடுத்து நீங்க சும்மா எடுத்து செய்யணும் அப்படின்னு ஒரு வியாபாரத்தன்மையோட போனா அது தராது. அதனால எங்கேயும் நோக்கம் நல்லதா இருக்கும்போது அது செயல்படும்ன்றத சொல்ற. இதுதான் நம்ம வாழ வந்த வாழ்க்கையுடைய நோக்கம்ன்றது. அடுத்தது இந்த கண்கள்ன்றதை பத்தி பேச வரும்போது, கண்கள்னு எடுத்துக்கினா அதுல நிறைய கண்கள் இருக்கு. இந்த பௌதிக கண், மனக்கண், அறிவு கண், தெய்வீக கண், ஞான கண் என்று பல வகைகள் இருக்கின்றன.
அதுல இந்த தெய்வீக கண்றது அந்த ஆக்ஞா சக்கரம் சொல்லுவாங்க, அந்த நெற்றி கண்றாங்கள அந்த இது. அதை எப்படி சொல்றதுன்னா, நம்ம சுத்தி இருக்கிறதெல்லாம் இந்த பௌதிக கண்ணால பார்க்கணும். கண்ணை மூடிக்கின்னு பார்க்கும்போது மனதை மனக்கண்ணால பார்க்கணும். அப்புறம் அறிவு கண்ணுன்றது என்னன்னா, வெவ்வேறு உலகங்கள் இருக்குல்ல, அந்த உலகங்களுக்கு போய் பார்க்கறது, அங்க தொலைதூரங்கள் நடக்கிறத இங்க இருந்தே நம்ம அறிவால தியானத்து மூலமா அந்த செயல் சிறந்து நமக்கு அந்த அறிவு கண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது மூலமா பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த அறிவு கண்ணு, அதை வந்து தெய்வீக கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த இடத்துல எந்த இடத்துல எது நடக்கும், அதுல உள்ள இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கன்னு பாக்குறது ஞான கண்ணுன்னுவாங்க. இந்த அறிவு கண்ணுக்கு ஒரு உதாரணமா கிருஷ்ணர் வந்து மகாபாரத போற திருதராஷ்டிரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு சஞ்சயன் மூலம் அவனுக்கு சஞ்சயனுக்கு அறிவு கண்ணை கொடுக்குறாரு. அந்த போர்ல போய் அங்க நடக்கிறதெல்லாம் இவருக்கு ஞான அந்த கண் மூலமா பாக்குறதுக்கு அவருக்கு அந்த வரத்தை கொடுக்குறாரு. அவர் அந்த வரத்தை என்ஜாய் பண்ணி சஞ்சயனை பார்த்து அத்தை இவருக்கு திருதராஷ்டிரனுக்கு சொல்றார். ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி டிவி பார்த்துட்டு சொல்றாங்க இல்லையா, கிரிக்கெட் இதுல அந்த மாதிரி அவர் போர்ல இது நடக்குது அது நடக்குதுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்றார். நேரா போய் பாக்குற இடத்துல கூட அவ்வளவு கிளியரா கிடைக்காது. அந்த மாதிரி ஆற்றல் கிடைச்சி அவருக்கு கண் கிடைச்சி அதை பார்த்து சொல்றார். அதை இவர் என்ன பண்ற, கண் இல்லாத திருதராஷ்டிரன் மனக்கண் மூலமா பார்த்து சந்தோஷப்படுறாருன்னு சொல்றாரு கிருஷ்ணர். இப்ப பாருங்க எத்தனை கண்ணு அங்க வேலை செய்யுதுன்ட்டு. அதுல இப்படி பாத்தீங்களான்னா, இப்போ ஒரு இடத்துல நெருப்பு பாத்தீங்கன்னா புகை வருதுன்னா அந்த புகை வர்றதை தான் பார்க்க முடியுது. அந்த புகை வரும்போது ஏதோ நெருப்பு இருக்கிறதுனால தான் அந்த புகை வருதுன்னு சொல்லிட்டு இந்த அறிவு கண்ணுக்கு தெரிஞ்சிடுது. அங்க ஏதோ நெருப்பு இருக்குது இங்க, அதனாலதான் அந்த புகை வருதுன்னு. அது ஞான கண்ணு இருக்குது. அது எப்படி தெரியுமா, நெருப்பையே பார்த்துடுது. ஓ, இந்த இடத்துல அந்த நெருப்பு வருது, அதனாலதான் இந்த சைடு இருந்து இப்படி இந்த புகைங்க வருது. நெருப்பையே அது பார்த்ததுனால அது ஞான கண்ணு. ஞான கண்ணு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குதுங்க. அதை நம்ம அந்த ஆற்றலை பயன்படுத்தி நம்ம முன்னேற முயலணும். அதுதான் இங்க சொல்றது. ஞான கண்ணுன்றது அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். எதையுமே இந்த கண்ணுங்க மூலமா பாக்குறது இல்ல கூட ஆகாஷிக் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுல பார்த்து ஒரு பொண்ணை அடிக்கிறத பார்த்துட்டு அவன் அந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல போய் அந்த செயலை பாக்குறான்னா, அந்த பெண்ணு உடல் மூலமா அவளை இவன் அடிக்கிற வலியை இவன் உணர்வான். அதாவது என்னன்னா, அந்த பெண்ணுடைய உணர்வை இந்த ஆற்றல் மூலமா இவனுக்கு தெரியப்படுத்துது அந்த ஆகாஷிக் ரெக்கார்டு. அப்ப அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. அது ஒருத்தர் பார்த்தா ஒருத்தருடைய வலி இவன் உணர முடியும். உணர்வு தான் அங்க, வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி 100 பேர் பார்த்தாங்கன்னா 100 பேருடைய வலியும் அந்த வேதனையும் இவன் உணர முடியும். அந்த 100 பேர் உணர்ந்திருக்காங்க. இவன் அந்த பொண்ணை அடிக்கிறத பார்த்துட்டு ஒரு அத்தையே ஒருத்தர் கேட்கிற பெரியவங்க எல்லாம் இத்த வந்து ஒண்ணு பலவாகும், பல பல சேர்ந்ததுதான் ஒண்ணுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, அது என்னன்னா அந்த பெரியவங்க என்ன சொல்றாங்க, உன் செய்கைக்கு பலன் இருக்குதுப்பா, நீ படுவ அப்படின்ற அனுபவிப்ப அப்படின்றாங்களே. அது துக்கத்துல சொன்னா அந்த துக்கத்தை அங்க போனா அதுல உணரலாம். அதுவே சந்தோஷமா நம்மளை ஆசீர்வதிக்கிற மாதிரி அவங்க சொன்னா அந்த ஆசீர்வாதம் அந்த சந்தோஷத்தெல்லாம் அங்க போனா அந்த ஆத்மா உணருமா. அந்த ஆத்மாவுடைய கண் தான் அந்த ஞான கண். அதை உணர்றதுக்கு எவ்வளவு படைத்தல்ல அறிவுபூர்வமா நமக்கு இயற்கை செயல்படுது பாருங்க. எப்பயும் அந்த ஆகாஷிக் ரெக்கார்டுல முன்ன நடந்தது, இப்ப நடந்தது, இனிமே நடக்கும் போது எல்லாம் நிறைஞ்சி இருக்குது. அங்க போய் அதை உணர்ந்து அதை பார்த்து படிச்சு சொல்றது நான் தெரிஞ்சுக்கிறது எதுக்காக, நம்ம கர்மாவங்களை கழிக்கிறதுக்கு தான் இவ அத்தனையும் நடக்குது. இதெல்லாம் தேவையற்ற செயல் இல்லைங்க. நம்ம கர்மா எப்படி வந்தது, எதனால வந்தது, ஏன் வந்தது, அதனுடைய பலன் எப்படி கொடுக்க போது உட்பட நமக்கு ஒரு டாக்டர் எப்படி நோயாள செக் பண்ணிட்டு நோயை சொல்லி கண்டுபிடிச்சு சொல்லிடுறாரோ, அது போல நம்மளுடைய செயலால, எந்த செயலால நம்ம இப்போ இந்த கர்மத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்றது புரிஞ்சிடும். பூர்வ ஜென்மாவை பாக்குறோம் இல்லையா, அந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன்றது, அது கூட எந்த மாதிரி தான். அதை பார்த்துட்டோம்னாலே நம்ம கர்மாவங்க எவ்வளவு பெருமளவுல கழியுது. புத்தகம் படிக்கிறது மூலமா கழியுது, சத்சங்கம் கேட்கறது மூலமா கழியுதுன்றார் பத்ரிஜி. நான் வந்து அனுபவிச்சு முடிச்சுட்டேன், இப்ப மத்த அனுபவங்களை நான் கேட்டுன்னு நிற்கேன்றாரே. அந்த மாதிரி சொல்லும் போது இந்த கண்களோட வேலைகளை பாருங்க, எவ்வளவு தினசு வேலைகளை அந்த கண்கள் மூலம் பார்க்கலாம். அடுத்தது குரு. குருன்னா பாரதத்துல குருவுக்கும் சிஷ்யனுக்குள்ள பந்தம் ரொம்ப ஆழமா சொல்றாங்க. அது என்னன்னா ரொம்ப கனமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவு, அந்த தெய்வீகம் எல்லாம். ஆனா அது தவறுன்றாரு பத்ரிஜி. அது வந்து லகுவா இருக்கணும். லகுவா இருக்கிறது தான் லகுன்னா கனமற்றது. லகு அவனுக்கு வந்து சிஷ்யன்ற அந்த சிஷ்யனை வந்து லகுவா இருந்தா தான் குரு கிட்ட போய் அந்த விஷயத்த ஒரு பாடத்தை கத்துக்க முடியும். அதுக்கு பணிவு மட்டும் பத்தாது, அவன் லகுவாவும் இருக்கணும். அவன் வந்து குருன்றவர் தகவல்கள் சேகரிக்கிறவர்னு அர்த்தம் இங்க. சிஷ்யன்றவன் அந்த தகவல்களை வாங்கி அது மூலமா பயிற்சி செஞ்சு குருவாகி உயர்ந்த குருவாகின்னு அப்படி அந்தந்த வளர்ச்சிக்கு போறான். குரு வந்து அவனுக்கு மார்க் தான் போடுவார். நீ இவ்வளவு படிச்சிருக்க 50 மார்க், இவ்வளவு தூரம் வந்திருக்க 60 மார்க் அப்படின்னு அவனுக்கு ஒரு மதிப்பீட்டு எண்ணை கொடுத்து அவனுடைய நிலையை அவனுக்கு உறுதிப்படுத்துறார், தகவல் கொடுக்கிறார். அவ்வளவுதான் குருவுடைய செயல். ஏய் இது இங்கங்க இருக்குப்பா, நீ போய் அதை அதை பார்த்து அதை அதை உபயோகப்படுத்திக்கோ, எதுக்கு பண்ணிக்கோ அப்படின்ற ஞானத்தை நமக்கு வழங்குறார். தகவல்கள் தந்து அதை இப்படி செய்யணும்ன்ற தகவலை தர தகவல் தூணா தான் குரு திகழறார். சிஷ்யனாகப்பட்டவன் அந்த தகவல்களை வாங்கி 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 அவன் அதன் மூலமா பயிற்சி செஞ்சு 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 உயர்நிலைய அடையறான்.
இதுதான் சிஷ்யனுடைய நிலை அப்படின்றார். அப்ப குருன்றவர் வந்து இங்க லகுவா மாறுறதுக்கு சிஷ்யனுக்கு சொன்னா, ஒரு விளையாட்டுல போனா எப்ப என்ன எடுத்துக்கோங்க, நான் கிரிக்கெட்ல லகு, அதாவது அந்த இதை பயிலாதவன், பயிற்சி அடையிறவன் குரு கிட்ட போனாதான் அவன் குரு ஆக முடியும். குரு கிட்ட இல்லாத போது அவன் லகு, ஒண்ணும் தெரியாதவன், கனமே இல்லாதவன், மூளை இல்லாதன்றதை எவ்வளவு சாதுரியமா சொல்ல முடியுமோ சொல்ற வார்த்தை அது. அதனால நான் கிரிக்கெட்ல எனக்கு பயிற்சி இல்லைன்றதை எப்படி சொல்ல, நான் லகு. யாருமே எந்த பயிற்சியும் இல்லாத போது லகுதான். பயிற்சி எடுத்துக்கணுமா மாணாக்கன்ற அந்தஸ்துக்கு, சிஷ்யன்ற அந்தஸ்துக்கு வரான். வரும்போது அந்த குரு அவனை அங்கீகரிச்சு அவனுக்கு நிறைய தகவல்களை கொடுத்து அந்த தகவல்கள்ல அவன் தேர்ச்சி பெறானான்னு பார்த்து மேன்மேலும் அவனுக்கு உழைச்சி குரு நிலைக்கு உயர்த்துறார். அவன் குருவாகிறான். குருவை விட உயர்ந்த குருவா அவனுடைய பயிற்சிங்க தான் அவனை உருவாக்குது. ஆக உங்க குருவுடைய விஷயத்தையும் பத்ரிஜி சொல்ற. இப்படி நம்ம வாழ்க்கையில எல்லாம் எவ்வளவு ஒவ்வொன்றும் ஒரு மலைய ஒரு பகுதியை நீங்க உருவுனீங்களன்னா மலை முழுக்க ஒரு கட்டத்துல சரிஞ்சிடும். இப்ப நடந்தது எல்லாம் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குது, அதை நீங்க மனக்கண்ணுல ஓட்டி பார்க்கலாம். அதாவது சொல்லும் செயலும் எதுன்றதை உட்கார்ந்து சிந்தனை பண்ணணும். அந்த இது ஏன் நடந்தது, எதுக்காக நடந்ததுன்றத சிந்திக்கிறோம்ல, அப்ப உண்மை தெரியும். எல்லாமே இந்த உலகத்தை செயினா நடக்கிற விஷயங்க தான், ஒன்னோட ஒண்ணு தொடர்பு இருக்குது. இயேசு கிட்ட போய் ஒரு பொண்ணு கேக்குறாங்க, வாழ்வின் நோக்கம் என்னன்னு கேட்டா அதுக்கு இயேசு சொல்றதான், உன் அண்டை வீட்டார போய் பாரு, அவங்க கூட அன்பாக பழகு, அவ்வளவுதானா அப்படின்னாங்க. நீ உன்னுடைய தர்மம் அவ்வளவுதான், நீ அதை செஞ்சுட்டு போ, மீதி தர்மத்தை அவங்கவுங்க பாத்துப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு தர்மம் நோக்கம் இருக்குது இல்ல, அதை அவங்கவுங்க பாத்துப்பாங்க, அது உன் வேலை இல்லை அப்படின்னு. அது அவ சொன்னது வார்த்தையை பாருங்க. அவ வந்து அண்டை வீட்டார் கூட நட்பா பழகுன்னு சொல்லிட்டாரு. அவ போய் அவங்க கூட நட்பா பழகுறா. அதை பார்த்துட்டு அந்த அண்டை வீட்டார் நட்பா அடுத்த அவங்களுடைய அண்டை வீட்டார்கிட்ட பழகுறாங்க. அந்த அண்டை வீட்டார் அவங்களுடைய அண்டை, இப்படி இது செயினா இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு செயல் உலகம் முழுக்க பரவும். அப்ப உலகம் முழுக்க ஒண்ணுதான், நம்ம எல்லாரும் ஒண்ணு தானே. அதை இங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லாம சொல்லி நம்ம குரு நம்மளை ஆசீர்வாதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் என்னன்னா தியானம் செய். அத்தை நம்ம கடைப்பிடிச்சு வாழ்க்கையில மென்மேலும் உணரணும், உயரணும். உணர்ந்தா தான் உயர முடியும், உணரணும். அதை தான் அவர் இங்க நமக்கு போதிக்கிறார். போதன்ற ஊர்ல நான் ஏன் பிறந்தேன், போதிக்கிறதுக்காக பிறந்தேன். ஊருக்கு கூட அந்த கலர் கொடுத்து அவர் பாக்குறாரு. அது வந்து உயர்ந்த அறிவாளிங்கன்ற போனது விட்ட குறை தொட்ட குறைன்றாங்க இல்லையா, அத்தைதான் ஒரு புத்தன்றவன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு அமைதியான நிலையில கையாளுறவன் தான். காமத்தை விட்டவன் தான் புத்தன். மெய் விழிப்புணர்ச்சி மெய் உணர்ச்சி உடையவன் புத்தன்றது. அப்ப நாம எல்லாரும் புத்தனா மாறணும். மாறுறதுக்கு இந்த தியானம் உதவும். அத்தை நம்ம செய்யணும்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவடைய வைக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.